இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது இந்த மாதிரி பின்னல் ஷேப்பில் வரக்கூடாது, இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து அந்த புத்தி ரேகை என்ன மாதிரி ஒரு பேட்டர்னில் வேணால் இருக்கலாம், லாங்காக இருக்கலாம், செவ்வாய் மேலே நோக்கின மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சந்திரன் மேலே நோக்கின மாதிரி இருந்தாலும் சரி, ஷார்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பின்னல் ஷேப்பில் வரக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து பிரைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் தொந்தரவுகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து நர்வ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மருதி, ஞாபக மருதி, ஒரு ஃப்யூச்சரில் பார்க்கும்போது இவங்க நினைவாற்றல் இழக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி சில தொந்தரவுகள்லாம் இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்து கூடவே பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தடை கோடுகள் சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த புத்தி ரேகையில் வரக்கூடாது. இப்போ இந்த மாதிரி தடை கோடுகள் இருந்து இந்த புதன் மேடு சொல்லக்கூடியதும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லாமல் இருந்ததுன்னா கடைசி காலங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, பெட் ரிட்டன் ஆகக்கூடிய அமைப்பு, நினைவாற்றல் இல்லாத அமைப்பு, ஸ்ட்ரோக் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏற்படும் சொல்லக்கூடிய நிலை. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சைன் சொல்ல முடியல.